விஜய் அரசியலுக்கு வரட்டும் அப்போது அவர் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் வரும் என்பதை பார்ப்போம் நடிகை குஷ்பு விமானப் பேட்டி சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களை சந்தித்த நடிகை குஷ்பு ஜிஎஸ்டி குறைப்புகள் மக்களுக்கு நன்மை தருவதாகவும் குறிப்பாக முன்னூற்று முப்பதுக்கு மேற்பட்ட மருந்துகள் ஜீரோ சதவீத ஜிஎஸ்டியில் உள்ளதாகவும் தெரிவித்தார் அதே சமயம் நடிகர் விஜய் குற்றச்சாட்டு கூறி வருவதை தொடர்ந்து விஜய் அரசியலுக்கு வரட்டும் அப்போது அவர் மீது எத்தனை குற்றச்சாட்டுகள் வரும் என்பதை பார்ப்போம் என சவால் விட்டார் மேலும் மீனவர் கொள்கை இந்தியா முழுவதும் ஒரே மாதிரிதான் தனியாக தமிழ்நாட்டுக்காக மாற்றம் கிடையாது என்று அவர் தெரிவித்தார் ஜிஎஸ்டி கம்மி பண்ணிருக்காங்க இது மக்கள் புரிஞ்சிக்கணும் எந்த அளவுக்கு இருபத்தி எட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி கிடையாது அதுல இருந்து பதினெட்டு பர்சன்ட் பன்னெண்டு பர்சன்ட் இருக்கிறது அஞ்சு பர்சன்ட் அஞ்சு பர்சன்ட் இருக்குது சுத்தமாக இல்லை இப்போ நிறைய மெடிசன்ஸ்க்கு வந்து கிட்டத்தட்ட முன்னூற்றி முப்பது மெடிசன்ஸ்க்கு உங்களுக்கு ஜீரோ பர்சன்ட் ஜிஎஸ்டி இருக்குது ஸோ நம்மளுடைய சாமிய மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு இன்னும் கம்ஃபர்டபுளாக வாழணும் அவங்க எப்படி செமிச்சு வைக்க முடியும் அதுக்காக ஜிஎஸ்டி கம்மி பண்ணிவிட்டு அவங்க இதெல்லாம் பிளான் பண்ணியிருக்காங்க ஸோ ஐ திங்க் எல்லோரும் சேர்ந்து பிரதமர் மோடி அவர்களுக்கும் நிர்மலா சீதாராமன் அவர்களுக்கும் அண்ட் மத்திய அரசுக்கு நன்றி தான் சொல்லணும் மத்திய அரசு மீனவர்கள் சேர்ந்த இயற்கை நிலைப்பாடு அதாவது தமிழகத்தில் மீனவர்கள் குறிப்பாக தமிழக மீனவர்களும் ஆஹ் மற்ற இந்திய மீனவர்களும் சொல்லிட்டு விஜய் வந்து நாகப்பட்டினத்துல ஒரு தம்பி வந்து புதுசா வந்து முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசினா நல்லா இருக்கும் ஒரு ஒரு பாலிசி வரும்போது தமிழ் மீனவர்களுக்கும் அல்லது வேற மாநிலத்தை வாழ்ற மீனவர்களுக்கும் பாலிசி வேற வேற கிடையாது இந்தியா முழுவதும் ஒரே சிங்கிள் பாலிசி தான் இருக்கு அது எந்த பாலிசி இருந்தாலும் மத்திய அரசு ஒரு பாலிசி கொண்டு வந்த அந்த ஸ்டேட் வைஸ் பாலிசி இல்ல இப்போ தமிழக மீனவர்களுக்கு பாலிசி வேற இருந்தா விஜய் அவர்கள் பேசுறது குற்றம் சொல்றது நியாயமா இருக்கலாம் ஆனா அவர் வந்து கொஞ்சம் தெரிஞ்சுட்டு பேசினா நல்லா இருக்கும் அந்த மாவட்டத்தை மேம்படுத்துறதுக்காக அதாவது காலேஜ் இருக்கக்கூடிய தமிழ் அரசாங்க ஒரு நிலைப்பாடு எடுக்கல ஏன்னா மெரீன் காலேஜ்ன்றது அந்த ஒரு தற்கொலை படுத்தக்கூடிய இது அந்த காலேஜ் இன்னும் அங்க இல்லைன்னு இல்லையா அது விஜய் அவர்கள் குற்றச்சாட்டுகள் வச்சுட்டே இருக்காரு அவர் அரசியலுக்கு வரட்டும் அவர் மேல எத்தனை குற்றச்சாட்டுகள் வரும் அப்புறம் பார்ப்போம் கட்சிகள் இந்த இன்டெர்வியூ விஜய் விஜயசர் பத்தி இந்த இன்டர்வியூவா வருடம் பேசுவோம் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம வேதா நியூஸ் டைம்ஸ் சேனலை லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க மறக்காம சப் பண்ணுங்க பக்கத்துல இருக்க வெல் ஐ கானையும் கிளிக் பண்ணுங்க அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வரும்